அன்பான துலாம் ராசி நண்பர்களுக்கு கனிவான வணக்கங்கள். துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த பதிவினுடைய தலைப்பை பாருங்க. மறு ஜென்மம் எடுக்கும் துலாம் ராசி, பிரச்சனைகள் தீர்ந்தது, நிம்மதி பிறந்தது அப்படிங்கிற தலைப்பை கொடுத்துருக்கிறேன். இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கலாம். இழந்ததை மீட்டெடுக்க போகின்ற காலம். இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல போனோம்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் குருபகவானுடைய வீட்டில். சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வரணும்னா முப்பது வருஷம் ஆகும். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தான் ஆறாம் இடத்துக்கு வருவார். இந்த குருபகவானுடைய வீடு ஆறாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். ஆனால் அதுக்கான அதிபதி யார்? சுபகிரகம், முழு சுபர். நிறைய சொத்து சம்பாதிக்கிறது, நிறைய பணம் சம்பாதிக்கிறது, நிறைய ஆபரணங்கள் சம்பாதிக்கிறது, தங்கம் வெள்ளி வைடூரியம் எல்லாம் சம்பாதிக்கிறது, மிகப்பெரிய பதவிகளில் இருப்பது. இந்த துலாம் ராசி நண்பர்களை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீதித்துறையில் பணியாற்றிட்டு இருப்பாங்க. நீதித்துறையில் நீதிபதியாக இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் மேனேஜராக இருக்கக்கூடியவங்க, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க, ஆடிட்டிங் லைனில் இருக்கக்கூடியவங்க, கட்டுமானத்துறையில் மிகப்பெரிய கையஸ்டான உயரிய பதவியில் இருக்கக்கூடியவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு நடத்தக்கூடியவங்க, இப்படி மிகப்பெரிய உயரிய பதவிகளில் தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பதவிகளில் இருந்தாலும் அத்தனை பதவிகளிலும் ஒரு காலமும் தடமாறி போக மாட்டாங்க. ஒரு காலமும் தடமாறி போக மாட்டாங்க. தடம் புரண்ட வாழ்க்கை அப்படிங்கிற உங்களுக்கு கிடையாது. ஆனால் எல்லாத்துலேயுமே சரியாக போகணும்னு தான் நினைப்பாங்க. காரணம் என்னய்யா? இந்த ராசியில் சனி பகவான் உச்சம் பெறுவார். தராசு சின்னம். சனி பகவானே நீதிமான். இதில் தராசை வேறு அவர் கையில் கொடுத்துட்டு அவர் எப்படி நிற்பார்? தங்கத்தை எப்படி நிற்பாங்க? வைரத்தை எப்படி நிற்பாங்க? அப்படி நிறுத்து பார்த்தோம்னா குறையே சொல்லாமல் நம்ம தங்கத்தை வாங்கிட்டு போவோம் பார்த்தீங்களா? அது மாதிரி துலாம் ராசி நண்பர்களை எந்த பக்கம் எடை போட்டு பார்த்தாலும் குறை சொல்கிறதுக்குன்னு ஒருத்தர் பிறந்து தான் வரணும். அப்படி சொல்லிட்டாங்கன்னா அவங்க இந்த பிறவியில் மனுஷ ஜென்மே கிடையாதுன்னு அர்த்தம். துலாம் ராசி நண்பர்களை ஒருத்தர் குறை சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க மோசமானவங்க, இவங்கனால தான் என் வாழ்க்கையே கெட்டுச்சு, இவங்கனால தான் என் வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு, இவங்கனால தான் நான் நிறைய இழந்துட்டேன், இவங்கனால தான் நான் அசிங்கங்கள் அவமானங்கள் பட்டேன், பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி துலாம் ராசி நண்பர்கள் மீது யாராவது பழிபாரங்கள் போட்டால் அவர்கள் இந்த பிறவியில் நல்ல மனிதர்களாக வாழ தகுதியற்றவர்கள் மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. எப்படி சர்வே பண்ணாலும் சரி, நீங்கள் எப்படி வேணாலும் ஒரு லட்சம் துலாம் ராசி நண்பர்களை நீங்கள் வந்து கணக்கெடுத்தாலும் சரி, அவங்கக்கிட்ட ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாது. காரணம், இந்த துலாம் ராசியினுடைய சின்னம் அந்த மாதிரி. ஆக ஒரு நீதிபதியை குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நீதிபதி சரியில்லை, தீர்ப்பை தவறாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு நீதிபதியை சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நீதிபதியை சொல்கிறாங்க ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா, உண்மையிலேயே அவங்க வந்து அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்கன்னு தான் அர்த்தம். அவங்களுக்கு புத்தி வேலை செய்யலை. அப்படி நீதிபதியை குறை சொல்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட தப்புக்கள் செய்தவர்கள். அவங்க முழுக்க முழுக்க தவறு பண்ணக்கூடியவங்க. அவங்களுக்கு எப்படி அவங்கள நல்லவங்கன்னு சொல்ல முடியும்? இவங்க செல் செய்கிறது பூராமே ஆப்போசிட்டில் செய்கிறது பூராமேவும் ஒரு தவறான காரியங்களையே செஞ்சுட்டு அப்படி இருக்கிற போது அவங்க போய் ஒரு சரியான ஒரு நீதிபதி சரியான தீர்ப்பு கொடுத்தாருன்னா அவங்கள போய் இவங்க எப்படி சொல்லுவாங்க? நல்லவர்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு நீதிபதி அப்படிங்கிறது எப்படி தவறான தீர்ப்பை கொடுப்பார்? துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் அடைவார். சனி பகவானே நீதிமான். அவர் கையில் தராசு இருக்குது. அவர் சரியான தீர்ப்பை தான் கொடுத்துருப்பார். ஆப்போசிட்டில் இருக்கவங்க போய் நீங்கள் கொடுத்த தீர்ப்பு தவறு அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அது ஒரு பெரிய என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், ஒரு அசிங்கமான ஒரு குட்டையில் ஒரு தென்னை மட்டை ஊறிக்கிட்டு கிடந்தால் எப்படி இருக்கும்? அந்த குட்டைக்குள்ளே ஒரு மட்டை கிடந்தா அந்த மட்டை எப்படியாவது சந்தன வாசமாக வீசும். அது வந்து அதுக்கு எப்படி தெரியும் இது கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லி எப்படி தெரியும்? தெரியாது. அது மாதிரி துலாம் ராசி நண்பர்களை ஒருவர் குறை சொல்கிறார் என்றால் அது வந்து சட்டத்துக்கு புறம்பானதை தான் சொல்ல முடியும். மனச்சாட்சிக்கு புறம்பாக பேசுகிறாங்க. மனச்சாட்சி இல்லாதவர்கள், மக்கள் நலனின் அக்கறை இல்லாதவர்கள். அவங்க வந்து எப்படின்னா நடிப்பாங்க, நடிச்சே காரியம் சாய்க்கிறவங்க, ஏமாத்தியே காரியம் சாய்க்கிறவங்க. அப்போ இந்த துலாம் ராசி நண்பர்கள்ட்ட இருக்கிறவங்க பூராம ஏமாத்தியே காரியம் சாய்ச்சிக்கிருவாங்க. ரொம்ப நடிக்க தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஃபேஸ்கட்டை பார்த்து ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, சரி இவங்ககிட்ட இப்படி பேசுனா இவங்களை வச்சு நம்ம காரியம் சாய்ச்சிடலாம், இவங்ககிட்ட இப்படி பம்மாத்தம் போட்டு கேட்டோம்னா அவங்க அதை கொடுத்துருவாங்க இப்படின்னு சொல்லி நேரத்துக்கு நேரம் குணத்தை பச்சோந்தியாக மாற்றி மாற்றி செயல்பட்டு இந்த துலாம் ராசி நண்பர்களை அவங்களுடைய வலையில் வீழ்த்திடுவாங்க. அந்த இடத்துல அவங்க ஏமாந்துருவாங்க. அந்த இடத்துல அவங்க துலாம் ராசி நண்பர்கள் ஏமாந்து விடுவார்கள். இதனாலே இவங்க என்ன நினைப்பாங்க, என்னடா நடக்குது நம்மளை சுற்றி, நாம் சரியாக தானே இருக்கிறோம், நம்ம சரியாக தானே போயிட்டுருக்குறோம், நம்ம நல்லா தானே பேசணும், கரெக்டாக தானே பேசணும், நம்ம மனசறிஞ்சு யாருக்கு எந்த துரோகமும் செய்யலையே, நம்ம யார் காசு பணத்துக்கும் ஆசைப்படலையே, ஆனால் நம்ம காசு பணத்துக்கு ஆசைப்படுறாங்களே, ஒரு விஷயத்தை நம்பி பார்த்துக்கங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போனேன், நான் வர்றதுக்குள்ளே அதை பஞ்சு பஞ்சாக பிரித்து ஊதி விட்டுட்டாங்களே, பறந்துருச்சே, ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டாங்களே. இப்போ யாரோ வாங்கின பணத்துக்கு என்னுடைய கிரெடிட் கார்டை வச்சு பணத்தை திருடிட்டு அதை நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி இப்போ நமக்கு தான் அந்த கடன். உண்மை அதுதான். ஒரு பொருளை பார்த்துக்கங்கன்னு சொல்லி விட்டுட்டு போய் வர்றதுக்குள்ளே பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த பொருளையும் தூக்கிட்டு போயிட்டாங்க, ஆளையும் காணும். நம்பிக்கையாக இருந்தவங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த துலாம் ராசி நண்பர்கள் அப்படியெல்லாம் புலம்புவீங்க, அப்படியெல்லாம் செஞ்சுருப்பாங்க ஆப்போசிட்டில். இதெல்லாம் உண்மைதான். காரணம் என்னன்னு கேட்டால், இந்த துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் ராசி அதிபதி உச்சமடைவார். வாழ்க்கையில் நல்லா வாழ்கிறதுக்காக கடன்பட்டுருவாங்க.
சொகுசு வாழ்க்கைக்காக கடன் பட்டுருவாங்க. எல்லோருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி கடன் பட்டுருவாங்க. ஒரு வீடு கட்டுறாங்கன்னா கடன் வாங்கி வீடை கட்டிட்டு விட்டுருவாங்க. அந்த வீடை நல்லா அழகாக கட்டணும்னு நினச்சி அதுக்கு ஒரு கடனை வாங்கிடுவாங்க. வாகனங்கள் வாங்குவாங்க. அது நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா ஒரு பத்து ரூபா சேர்த்து போட்டு நல்ல வாகனமாக வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக கடன் பட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே தனக்கு தேவைகளை வந்து அதிகப்படுத்திக்கிடுவாங்க. தேவைகளை அதிகப்படுத்துகிற போது அது நம்ம சார்ந்தவங்களுக்கு அது போய் சேரணும்னு சொல்லி அவங்க தேவைகளையும் உள்ளே இழுத்து போட்டு ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து விரிவாக்கம் பண்ணி விரிவாக்கம் பண்ணி செஞ்சு செஞ்சு அதுக்காக கடன் படுவார்கள். அந்த கடனை பட்டுட்டு வாழ்க்கையில் ரொம்ப மன நிம்மதியும் போயிடும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைவார். நம்ம ராசி அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல மறைவார். கடல் கடந்து போய் வேலை செஞ்சாலும் சரி, இவங்கெல்லாம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஊர் விட்டு ஊர் போய் வேற எங்கெல்லாம் வேலை பார்த்து தான் பணம் பொருள் சம்பாதிப்பாங்க. அப்படியெல்லாம் போய் சம்பாதிக்கின்ற பணத்தை ஒரு கட்டத்தில் யாரை வைத்து இழப்பார்கள் அப்படின்னா நண்பர்களை வச்சு தான் இழப்பாங்க. கூட பழகினவங்களை வச்சு தான் இழப்பாங்க. அந்த கூட பழகிறவங்க யார் ஐயா? கூட பழகிறவங்க யார்? நேர ஏழாம் அதிபதி செவ்வாய், ரெண்டாம் அதிபதி அவர் தான். அவர் போய் பத்தில் வந்து நீச்சம் அடைஞ்சிருவார், அங்கே நாலில் உச்சம் அடைவார். நல்லா சம்பாதிச்சு சொந்தமாக வீடு வாசல் கட்டி ரொம்ப பிரம்மாண்டமாக வாழ்வாங்க. ஆனால் இவங்களுக்கு முழுக்க முழுக்க இவங்க பணத்தையும் அந்த சொத்து சுகங்களையும் எங்கே இழப்பாங்க அப்படின்னா தான் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட தான் அந்த பணத்தை இழப்பாங்க. இவங்க எந்த இடத்துல வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல வேலைக்காரவங்க, வேலை கூட பழகுறவங்க நல்லா பழகுவாங்க. அவங்கள வச்சு தான் நீங்கள் எல்லாத்தையுமே இழப்பாங்க. உங்கள் அங்கே தான் உங்ககிட்ட வந்து காசு கடனாக கேட்பாங்க, ஒரு விஷயத்தை வந்து வேணும்னு கேட்பாங்க. நீங்கள் அதை செஞ்சு கொடுத்துருவீங்க, வேலை வாங்கி கொடுப்பீங்க, காசு கொடுப்பீங்க, பணம் கொடுப்பீங்க, நிறைய உதவி உபகாரங்கள்லாம் செய்வீங்க. நம்ம கூட தானே வேலை பார்க்குறாரு, நம்ம கூட தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் செய்வீங்க. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு நேர் ஆப்போசிட்டாக தான் அங்கே நடக்கும். அங்கே தான் நீங்கள் நிறைய இழப்பீங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் இழந்து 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 கடைசியில் போனவங்க வருவாங்களா, வாங்கினவங்க கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற போது கட்டாயம் அது நடக்காது. அப்போ தான் நம்ம மனவேதனைப்படுவோம். மனவேதனைப்பட்டு என்ன சொல்லுவோம்? கடவுளே ஏண்டா இப்படி நடக்குது, நம்ம என்னடா பாவம் பண்ணோம், ம் நம்ம என்ன பாவம் பண்ணோம், புண்ணியந்தானே பண்ணணும், அப்படி வந்து நமக்கு ஏன் கெடுதல் நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு மன விரக்தியில் உட்காந்துருப்பீங்க. சேச்சே, இனிமேல் அந்த ராசியிலே பிறக்கக்கூடாது ஐயா, இது பிறந்ததே வேஸ்ட், இன்னொரு ஜென்மம் வந்தால் நான் அந்த ராசியிலே பிறக்கக்கூடாது, நான் வேறு ராசியில் பிறக்கணும், நல்லா இருக்கணும். ஒருவேளை இந்த ராசியிலே பிறந்தா எனக்கு எதிரிகள் இருக்கக்கூடாது, நம்பிக்கை துரோகிகள் என் கண்ணுக்கே தட்டுப்படக்கூடாது, என்ன மாதிரியே நல்லவங்க தான் என்கிட்ட இருக்கணும், அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும், அப்படி இருந்தால் இந்த ராசியில் பிறக்கிறதுக்கு நான் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி இன்னொரு மறுஜென்மம் எடுத்தால் இந்த துலாம் ராசியில் நான் இப்படி தான் பிறக்கணும்னு சொல்லி வேண்டுவாங்க. அந்த மறுஜென்ம வாழ்க்கை அப்படிங்கிறது தான் இந்த சனி பகவான் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ஆறாம் இடத்துல வந்து உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறார்.
ஆறாம் இடம் பிரச்சனை, எதுக்காக கடைப்பட்டோம், இந்த வாழ்க்கையில் எந்த எதை இழந்தோம், எதுக்காக இழந்தோம், யார் யார் நமக்கு பகையானாங்க, எந்த உறவுகள் நமக்கு பகையாச்சு, எந்த உறவுகள் நம்மளை அசிங்கப்படுத்துச்சு, அவமானப்படுத்துச்சு, எந்த உறவுகள் நம்மக்கிட்ட வாங்கி பிழைச்சது, அவங்க முன்னாடி இன்றைக்கி தலை நிமிர்ந்து நடக்கணும், அதுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கூடிய சனி தான் கொடுப்பார். திருக்கணிதத்துக்கு ஆறில் இருக்கிறார். வாக்கிய பஞ்சாயத்துக்கு அடுத்த மாதம் அவர் ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ திருநள்ளாறில் இந்த மார்ச் மாதம்தான் நமக்கு சனி பயிற்சி விழா சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானோ அல்லது குச்சனூர் சனீஸ்வர பகவானோ கண்டிப்பாக சென்று தரிசனம் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியின் உச்சத்தை தொடுவதற்கு சனி பகவான் தான் உங்களுக்கு இப்போ துணையாக வந்திருக்கிறார். சனி பகவான் தான் உங்களுக்கு துணையாக வந்திருக்கிறார். அதாவது பாசாங்க போட்டு பம்பாத்து பண்ணி ஏமாத்திட்டு போனவனை எல்லாமே தேடி கண்டுபிடிச்சு அவனை குறுக்கில் அடித்து நீங்கள் இழந்த பொருளையெல்லாம் அவங்ககிட்டருந்து மீட்டி கொடுக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது இந்த சனி ஆறில் இருக்கின்ற பொழுது இதுதான் நடக்கும். கவலையே படாதீங்க, நல்லது தான் நடக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் வெளியில் பணம் கொடுத்துருப்பீங்க, நம்பிக்கையின் அடிப்படையில் தான் கொடுத்துருப்பீங்க, பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் கொடுத்துருப்பீங்க. ஆனால் எந்த ஒரு ஜாமீனும் போடாமல் கொடுத்துருப்பீங்க, ஜாமீனும் வாங்காமல் கொடுத்துருப்பீங்க. இது முழுக்க முழுக்க நம்பிக்கையின் பேரில் கொடுத்த பணம் வருமா? சனி பகவான் வாங்கி கொடுத்துருவார். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அதுக்கும் ஒரு நேரம் வேணும். எத்தனை வருஷங்கள் ஆனாலும் சனி பகவான் ஆறில் இருக்க போது தான் அதை திருப்பி கொடுக்க முடியும். அப்போ தான் வாங்கி கொடுப்பார். கரெக்டாக போய் வாங்கி கொடுத்துருவார். எந்தெந்த பொருளையெல்லாம் நம்ம இழந்தோமோ அந்த இழந்த இதெல்லாம் சனி பகவான் நமக்கு வாங்கி கொடுத்துருவார். நிம்மதியான வாழ்க்கை, கடினமான உழைப்பு உழைக்கிறேன், நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்றேன், நிம்மதியாக தூங்குறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் வாகனத்தை இழந்தேன், சொத்தை இழந்தேன், சுகத்தை இழந்தேன், வீட்டை இழந்தேன், எல்லாத்தையும் இழந்தேன். ஆனால் வாங்கிட்டேன், திரும்ப நான் சம்பாதிச்சு வாங்கிட்டேன். என் சொத்தை அடமானம் வச்சு இன்னொருத்தர் கடன் கொடுத்துருந்தான், அவனே வந்து திருப்பி திருப்பி கொடுத்துட்டான், நான் வாங்கிட்டேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இழந்ததெல்லாம் மீட்டு மீட்டு கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அப்போ நமக்கு என்ன தேவை? துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன தேவை? கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் பிரச்சனை இல்லை, தீர்ந்துச்சு, நிம்மதியாக இருக்க போகிறோம். குடும்ப ஒற்றுமை, வாழ்க்கை துணை விஷயங்களில் அருமையான ஒரு வாழ்க்கை துணை பயணம் அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும். பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, பிரிந்து போன நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, பசுமை நிறைந்த நினைவுகளே. அந்த மாதிரி கடந்த கால வாழ்க்கை இப்போ நீங்கள் அசை போட்டு பாருங்கள், அந்த வாழ்க்கை இப்போ சனி பகவான் திரும்ப கொடுக்குறார். அதான் மறுஜென்மம். அந்த மறுஜென்மம் அப்படிங்கிறதான் சனி பகவான் ஆறில் வர்றது. ரோக சனி, நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய சனி, சகல பாவங்களையும் போக்கக்கூடிய சனி. நேர ஏழாம் பார்வையாக மோட்சஸ்தானத்தை பார்ப்பார். நிறைய தானம் தர்மம் புண்ணியங்கள் பண்ணுங்க. முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு பண்ணுங்க.
அனாதைகளாக விடப்பட்ட முதியோர்களுக்கு பண்ணுங்க. நிறைய உதவி உபகாரங்கள் பண்ணுங்க. உங்களை பொறுத்த மட்டும் அன்னதானம் ஒரு சிறப்பான விஷயம். அதே மாதிரி வஸ்திர தானங்களும் சிறப்பான விஷயம். மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் உடை வாங்கி கொடுங்க, துணி வாங்கி கொடுங்க, ரொம்ப சிறப்பு, நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த சனி பகவான் நம்மளை வந்து நிம்மதியை கொடுக்க போகிறார். நமக்கு நிம்மதியை தருவார். அந்த நிம்மதியை தேடி தருவார். நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம், கிடைக்கல, இப்போ அவரே கொண்டு வந்து கொடுக்குறார். நீ கவலைப்படாதான்ட்டார், நீ வருத்தப்படாத நான் இருக்கேன் அப்படின்ட்டார். ஆக துலாம் ராசி துலாம் லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இப்போ உங்களுக்கு சனி தான் உங்களுக்கு அப்படியே வழிகாட்டி ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிருவார். நீங்கள் அவரை நம்பி எங்கே வேணாலும் போகலாம், கடல் கடந்து போகலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் கடல் கடந்த அந்த பயணம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். அப்போ வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு எல்லாத்துக்கும் சனி தான். கடனெல்லாம் தீர்த்துட்டு கௌரவமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்கு சனி பகவான் தான். பொறுப்பு மிக்க நல்ல மனிதர்கள் அப்படிங்கிறத ஒவ்வொரு நிமிஷமும் நிரூபித்து வாழக்கூடிய நேரம். கண்டிப்பாக இழந்த விஷயங்களை எல்லாத்தையுமே மீட்டு எடுத்துட்டு பிரச்சனைகளை தீர்த்து நிம்மதியாக வாழ போகிறதுக்கு இந்த சனி பகவானே முழு பொறுப்பேற்று வர்றார். அதனால் துலாம் ராசி நண்பர்கள் வாழ்க்கை பிரகாசமாக ஆகப் போகின்றது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறேன். மீண்டும் உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கிறேன், கூப்பிடுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.